இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நாக பஞ்சமி, ஆஹ் நாக சதுர்த்தி இல்ல கருட பஞ்சமி அப்படின்னு சொல்லப்படுற அந்த புனிதமான நாளை பத்தி தான் நம்ம பேச போறோம். வாங்க டைரக்டா நம்ம பதிவுக்குள்ள போகலாம். அதாவது ஆடி மாசத்துல ஆடி அமாவாசைக்கு அப்புறமா ஒரு வளர்ப்பிறை வரும் இல்லையா, அந்த வளர்ப்பிறை வர்றதுல சதுர்த்தினாலதான் நாக சதுர்த்தி அப்படின்னும், அதுக்கப்புறமா வர்ற பஞ்சமிய நாக பஞ்சமி இல்லைன்னா கருட பஞ்சமி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாள்ல நம்ம விரதம் இருந்து வழிபட்டோம்னா நமக்கு நாகதோஷம், சர்ப்ப தோஷம், கால சர்ப்ப தோஷம், ராகு கேது தோஷம், இந்த மாதிரி ஆஹ் திருமண தடைகள் இல்ல குழந்தை பாக்கியத்துல இருக்கிற தடைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த நாக சதுர்த்தி கருட பஞ்சமிங்கிறது எப்படி உருவானது, ஏன் அந்த நாள்ல வந்து இவங்க சாப விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா நமக்கு தெரியும். மகாபாரதத்தோட முடிவுல அபிமன்யுவோட மகன், அதாவது பரிஷித் மகாராஜா தான் இந்த உலகத்தையே ஆண்டு வந்திருக்காரு இல்லையா. அந்த பரிஷித் மகாராஜா வந்து ஒரு நாள் காட்டுக்கு போகும்போது ஒரு முனிவரை வந்து பாக்குறாரு. அவர்கிட்ட போய் அவர் வந்து தண்ணி கேக்குறாரு. அப்ப வந்து அவர் தவத்துல இருக்கிறதுனால இவரை கண்டுக்கவே இல்லை. உடனே இவருக்கு வந்து என்ன பண்றது, கோவம் வந்த உடனே அவர் என்ன பண்றாருன்னா ஒரு செத்த பாம்பு எடுத்துட்டு வந்து அவரோட தலைமையில போட்டுடுறாரு. இப்படி தா போட்டதுக்கு அப்புறமா அவர் முழிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா வந்து அவர் வந்து கோவப்படவே இல்லை. ஆனா இதை பார்த்து அந்த முனிவரோட பையன் இருக்கான்ல, அவன் வந்து நம்ம பரிஷித் மகாராஜா மேல கோவப்பட்டு என்னோட அப்பாவை நீங்க எப்படி வந்து அவமானப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு சாபம் வந்து கொடுக்குறாரு. என்ன சாபம்னா, நீ ஏழு நாள்ல நீ பாம்பு கடிச்சு இறந்து போயிடுவ அப்படின்ற மாதிரி ஒரு சாபம் கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம பரிஷித் மகாராஜா தன்னுடைய தவறை வந்து உணர்றாரு. இருந்தாலும் சாபத்துக்கு வந்து விமோசனம் கிடையாது போ அப்படின்றதுனால அவர் என்ன பண்றாருன்னா அந்த ஏழு நாளையும் ஸ்ரீமத் பாகவத்தை கேட்டு ஆஹ் நம்ம எதுக்காக பிறந்தோம் அப்படிங்கிறத உண்மையான அந்த அந்த தேடலை வந்து அந்த ஏழு நாள்ல பண்றாரு. அந்த ஸ்ரீமத் பாகவதம் கேட்கறது மூலமா அவர் வந்து ஒரு புண்ணிய ஆத்மாவா சொர்க்கத்துக்கு போறாரு. ஆனா அவர் பாம்பு கடிச்சு இறந்ததுனால அவருடைய மகன் ஜனமேஜயன் அப்படிங்கிறவர் வந்து ரொம்பவே கோவப்படுறாரு. இந்த உலகத்துல நாகங்களே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னா ஒரு யாகம் வந்து நடத்துறாரு. அந்த யாகத்துல எல்லா பாம்புகளும் விழுந்து சாகுற அளவு சாகுற மாதிரி பண்றாரு. இப்படி எல்லா நாகங்களும் விழுந்து இறந்துட்டு இருக்காங்க. எல்லா நாகங்களும் இறந்துட்டு இருக்கும் போதுதான் அந்த அத்ரி மகரிஷி அப்படின்னு ஒருத்தர் வராரு. அவர் தான் ஜனமேஜயனுக்கு அப்படி பண்ணாத, அப்படி பண்ணக்கூடாது, இந்த உலகத்துல வந்து நாகங்களும் ரொம்ப முக்கியம், அவங்களுடைய சக்தியும் ரொம்ப முக்கியம், நீ வந்து அவங்கள மன்னிக்கணும் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. அதுக்கப்புறம் தான் ஜனமேஜயன் வந்து அவங்கள மன்னிச்சு பா பாவ விமோசனம் வந்து கொடுத்துட்றாரு.
இதனாலதான் அந்த பா பாம்புகளுக்கே வந்து நாகங்களுக்கே வந்து ஒரு விடுதலை கிடைச்ச நாள், அந்த பா பாவ விமோசனம் கிடைச்ச நாள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது வந்து இந்த நாக சதுர்த்தி நாக பஞ்சமியில தான் வருது. சரி, எதனால இந்த நாகங்கள் வந்து இப்படி அந்த சாபத்துக்கு வந்தாங்க, எப்படி எதனால அவங்க அந்த யாக குண்டத்துல விழுந்து நிறைய பாம்புகள் இறந்து போச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆக்சுவலா கஷ்யப்ப முனிவர் அப்படின்னு ஒரு முனிவர் இருக்காரு. அவங்களுக்கு ரெண்டு ஒய்ஃப் இருக்காங்க, ஆஹ் கத்ரி, வினதை அப்படின்னு சொல்லிட்டு. இதுல கத்ரி அவங்களுக்கு தான் என்ன பண்றாங்கன்னா நாகங்கள் வந்து பிறக்குறாங்க. ஆஹ் வினதைக்கு தான் நம்மளுடைய கருட பகவான் வந்து பிறக்கிறாரு. இப்ப அந்த நாகங்கள் வந்து அந்த அம்மாவோட பேச்சை கேட்காதனால கத்ரி, அதாவது பெத்த அம்மாவே என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சாபம் கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி வந்து நீங்க ஆஹ் தீயில விழுந்து இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சாபத்தினாலதான் அவங்க வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. அது வந்து இந்த நாள்ல அவங்களுக்கு வந்து விமோச்சனம் வந்து கிடைச்சிருக்கு. ஆஹ் அதே மாதிரி கருட பகவான் பிறந்த நாளை தான் இந்த கருட பஞ்சமியாவும் கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த காரணத்தினாலதான் நம்ம நாக பஞ்சமி, நாக சதுர்த்தி, கருட பஞ்சமியை வந்து கொண்டாடுறோம். ஆஹ் இந்த நாளை வந்து நம்ம எல்லாருமே பயன்படுத்தி நாகர்களையும் ஆஹ் கருட பகவானையும் ஆஹ் வணங்கி நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் தீரணும் அப்படின்னு நான் கடவுளை வந்து வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.